கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, வேதத்தை நாம் எப்படி தியானிக்க வேண்டும் என்று சொல்லி வேதத்தின் வழியாக நாம் பார்ப்போமாக. உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும். சங்கீதம் நூற்றி பத்தொம்போது பதினெட்டு சொல்லுகிறது. அப்போது வேதத்தை முதல்ல நீங்கள் திறந்த உடனே ஆண்டவர்கிட்ட சொல்லணும், ஆண்டவரே இந்த வேதத்தில் இருக்கிற ரகசியங்கள் என்னோட என்ன பேச போறீங்க அதை எனக்கு வெளிப்படுத்துங்க என்று சொல்லி நாம் ஜெபிக்க வேண்டும். இரண்டாவதாக ஒன்று சாமுவேல் மூணாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தில் கர்த்தர் சீலோவிலே தம்முடைய வார்த்தையினாலே சாமுவேலுக்கு தம்மை வெளிப்படுத்தினாராம். அப்போ கர்த்தருடைய வேதத்தை நீங்க படிக்கும் பொழுது ஆண்டவர் தம்முடைய எல்லாவற்றையும் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். அந்த வசனத்தின் வழியாக உங்களோடு பேசுவார். வசனத்தின் வழியாக உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் முடிவு கொடுப்பார். வசனத்தின் வழியாக கர்த்தர் உங்களோட தம்மை வெளிப்படுத்தி கொடுப்பார். மூன்றாவதாக எரேமியா பதினஞ்சாவது அதிகாரம் பதினாறாவது வசனம் சொல்கிறது, உம்முடைய வார்த்தைகள் கிடைத்தவுடனே அதை உட்கொண்டேன், உம்முடைய வார்த்தைகள் எனக்கு சந்தோஷமும் என் இருதயத்திற்கு மகிழ்ச்சியுமாயிருந்தது. சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் கர்த்தாவே உம்முடைய நாமம் எனக்கு தரிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி ஆண்டவருடைய வசனத்தை நீங்க படிக்கும் பொழுதே உங்களுக்குள்ள ஒரு சந்தோஷமும் ஒரு இருதயத்துல மகிழ்ச்சியும் உண்டாகும். இதுதான் வேதத்தை நாம படிக்கிறதின் வழி. நம்ம ஏதோ ஒரு குழப்பத்திலேயோ ஏதோ ஒரு பயத்திலேயோ ஒரு கட்டாயத்தின் பேரிலோ அனுதினம் ரொட்டீனா படிக்கிற காரியங்கள் மாறி அந்த வேதத்தை படிக்க படிக்க கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோட இடைப்படுவார். அதை நீங்க புரிந்து கொள்ளணும். உங்க இருதயத்துல ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அந்த வசனத்தை படிக்கும் பொழுதே உண்டாகும். இதுதான் கர்த்தருடைய வேதத்தை படிக்கக்கூடிய ஒரு வழி. எஸ்றா ஏழு பத்து சொல்கிறது, கர்த்தருடைய வேதத்தை ஆராயவும் அதன்படி செய்யவும் இஸ்ரவேலிலே கட்டளைகளையும் நீதி நியாயங்களை உபதேசிக்கவும் எஸ்றா தன் இருதயத்தை பக்குவப்படுத்தி இருந்தானா. எஸ்றாவை போல அந்த வேதத்தை படிக்கும் பொழுதே நம்மளுடைய இருதயத்தை பக்குவப்படுத்தி கொள்ளணும். ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க போறோம், ஆண்டவரோட பேச போறோம், ஆண்டவர் என்னோட இடைப்படி போறான்னு சொல்லி நம்ம இருதயத்தை ஒருமனப்படுத்தி ஆண்டவருடைய வேதத்தை நம்ம ஆராயணும். இந்த வசனம் எதற்காக கொடுக்கப்படுகிறது, ஆண்டவர் எதை கண்டித்து உணர்த்துகிறார், ஆண்டவர் எதை ஆசீர்வதித்து கொடுக்கிறார், ஆண்டவர் எதை போதிக்கிறார், இந்த வசனத்தின் வழியாக நான் என்ன செய்ய வேண்டும் சொல்லி ஆராய்ஞ்சி பார்த்து அதுபடி செய்து அவருடைய நீதி நியாயங்களை நம்ம எடுத்துக்கொண்டு பிறருக்கும் நம்ம அதை உபதேசிக்கும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இதுதான் வேதத்தை நீங்க கற்றறிந்து வேதத்திற்குள்ளாய் படிக்கிற ஒரு வழிமுறையாகும். இந்த எஸ்ராவுக்கு இன்னொரு பெயரும் இருந்ததாம், பரலோகத்தின் தேவனுடைய நியாயப்பிரமாணத்தை போதிக்கிற உத்தம வேதபாரனாகிய எஸ்ராமா. நீங்க வேதத்தை படிக்க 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 உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா தீமைகள் விலகி போகும். பாவம் செய்ய நம்ம துணிஞ்சு எதையுமே நம்ம செய்ய மாட்டோம். நம்ம வாழ்க்கையில உத்தமத்தினால கட்டப்படும். சங்கீதம் நூத்தி பத்தொன்பது அறுபத்தி நூத்தி அறுபத்தஞ்சு சொல்லுகிறது, உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்கள் இடறுவது இல்லையா. வேதத்தை நேசிக்க நேசிக்க நமக்கு சமாதானம் உண்டு. பாவ சாப கட்டுல நம்ம ஒரு நாள் விழுந்து போக மாட்டோம். எந்த ஒரு தீமையான சூழ்நிலையும் நம்ம இடறி போக மாட்டோம். இந்த வேத வசனத்தை படிக்கும் பொழுது, தியானிக்கும் பொழுது, அதன்படி நடக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார்.
நீதிமொழிகள் இரு ஆறு இருபத்தி மூணு சொல்கிறது, கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம், போதக சிற்சியே ஜீவ வழி. இந்த வேதம் தான் வெளிச்சம். இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று சொன்னது போல் இந்த வேதம் தான் நமக்கு வெளிச்சம். எல்லா இருளான சூழ்நிலையை மாற்றக்கூடிய ஒரு வெளிச்சமாக இந்த வேதம் இருக்கு. அப்போ வேதத்தை படிக்கும் பொழுது நித்திய வெளிச்சத்துக்குள்ள நம்ம நடக்கிறவர்களாக இருப்போம். இது யோவான் பதினேழு பதினேழு சொல்கிறது, உம்முடைய வசனமே சத்தியம். யோவான் எட்டு முப்பத்தி ரெண்டு சொல்கிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியமே உங்களை விடுதலையாக்கும். அப்போ இந்த வேத வசனத்தை படிக்கும் பொழுது பாவத்திலிருந்து ஒரு விடுதலை, நம்ம வாழ்க்கையில எத்தனையோ கட்டுகளிலிருந்து விடுதலையை கர்த்தர் கொடுப்பார். அப்போ நம்ம இந்த வேத தியானத்தை ஜெப் நம்ம செய்யும் பொழுது கர்த்தர் நம்மோடு பேசுகிறாரா என்று ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இந்த வேதத்தை படிக்கும் பொழுது நம்முடைய இருதயத்தில் ஒரு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகுதான் பார்க்க வேண்டும். நம்மளுடைய இருதயத்தில் ஒரு சமாதானம் இருக்குதான் பார்க்க வேண்டும். நம்மளுடைய வாழ்க்கையில பாவமெல்லாம் இருள் விலகி போயிடுச்சா? இந்த வசனம் தான் பாவக்கட்டிலிருந்தோ சாபக்கட்டிலிருந்தோ நமக்கு விடுதலை கொடுத்து எல்லாவற்றிலிருந்து விடுதலை கொடுத்து பரிசுத்தமாய் வாழ வழி செய்கிறது. நாம் என்ன பண்ணுவோம்? ஆண்டவரே, இந்த வேதத்தை நான் இப்படியாக ஒழுங்குமுறையாய் நான் கற்று நான் ஆண்டவரே ஸ்தோத்திரம் படிக்கணும்ப்பான்னு சொல்லி தேவ சமூகத்தில் உங்களை ஒப்பு கொடுங்க. இந்த வேதத்தை படிக்க படிக்க உங்களுடைய வாழ்க்கை மறுரூபமாக்கப்படும். இந்த நாளிலோ ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து ஆண்டவரே உம்முடைய வேதத்தினுடைய மகத்துவங்களை நான் அறிந்து கொள்ளணும்ப்பா என்று சொல்லி ஜெபித்து இந்த வேத வசனத்தின்படி நடக்க ஆண்டவருடைய சமூகத்தில் உங்களை நீங்கள் ஒப்பு கொடுங்க. இந்த செய்தியை கேட்டு மற்றவர்களுக்கு பரு பகிர்ந்து வேதத்தை வாசிக்க சொல்ற ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.